தொடர்ந்து கண்மூடித்தனமான பேச்சு, alunar Ravi ராஜினாமா, புதிய ஆளுநர் நியமனம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi தனது குடியரசு தின உரையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி சரிவு பாதையில் செல்கிறது என்று குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலி தமிழ்நாட்டை அழிக்க நினைக்கும் ஆளுநர் என்கின்ற பெயரில் தலையங்கம் வெளியிட்டு ஆளுநர் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளது. அதில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி சரிவு பாதையில் செல்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆளுநர் rn Ravi. மேலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி சரிய வேண்டும் என்று alunar Ravi நினைக்கிறார், அதுதான் உண்மை என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டிற்குள் உட்கார்ந்து கொண்டு உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைத்துக் கொண்டிருக்கிறார் ஆளுநர். எவ்வளவு கெட்ட எண்ணமும் குறுமதியும் கொண்டவராக ரவி இருக்கிறார் என்றால் குடியரசு தினத்தன்று அவர் விடுத்த அறிக்கையே போதும். அவரது இழிவான எண்ணத்தின் மொத்த படப்பிடிப்பாக அந்த அறிக்கை அமைந்துள்ளது. முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டை விட்டு மற்ற மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார் alunar Ravi. இதற்கு என்ன ஆதாரம்? இப்படி வாய்க்கு வந்ததை ஆளுநர் பதவியிலிருந்து கொண்டு பேசலாமா? முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டிற்குள் வரக்கூடாது, வந்தாலும் போய்விட வேண்டும் என்ற துஷ்டமனம் கொண்டவராக alunar Ravi இருக்கிறார். மேலும் கடந்த 3 ஆண்டுகளில் உள்நாட்டு பன்னாட்டு நிறுவனங்களுடன் தமிழ்நாடு அரசு 893 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்களின் மொத்த மதிப்பானது 10.07 லட்சம் கோடி ஆகும். இதன் மூலமாக 31 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இவை அனைத்தும் ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்லும் தகவல்கள் அல்ல. இவை அனைத்துக்கும் ஆதாரங்களும் உள்ளன. யாரும் சும்மா வந்து ஒப்பந்தம் போட மாட்டார்கள். தமிழ்நாடு இந்திய நாட்டின் இரண்டாவது வளர்ந்த பொருளாதார மாநிலமாக இருக்கிறது. இது ஆளுநர் ரவிக்கு தெரியாதா? மேலும் பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழுவின் அறிக்கை இந்திய அளவில் இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றுள்ளது என்று சொல்கிறது. தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் பன்முக வறுமை குறியீடுகளின் கீழ் 2.2 விழுக்காடு மக்கள் மட்டுமே ஏழைகளாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தேசிய சராசரியான 14.96 விழுக்காட்டை விட மிக மிக குறைவு என்பதை தன்னை சுற்றியிருக்கும் துக்ளக் ரசிகர்களை விலக்கிவிட்டு அதிகாரிகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாமே ஆளுநர். மேலும் இந்திய நாட்டின் மொத்த பெண் தொழில் பணியாளர்களில் 41 விழுக்காடு பெண்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். சமூகத்தின் சரிபாதியான பெண்களின் சமூக பங்களிப்பானது பாதிக்கு பாதி என்ற சூழலை எட்டும் அமைதிமிகு மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து வருவதை அவர் விரும்பவில்லையா? குறிப்பாக சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரில் உலக பொருளாதார மன்றத்தில் ஆண்டுதோறும் மாநாடு ஒன்று நடக்கும். முந்தைய அதிமுக ஆட்சியின் 10 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் எவரும் எட்டிக்கூட பார்க்கவில்லை. திமுக அரசு அமைந்த பிறகு கடந்த 3 ஆண்டுகளாகத்தான் தமிழ்நாடு அரசின் சார்பில் தொழில்துறை அமைச்சரும் துறை சார்ந்த அதிகாரிகள் வல்லுநர் குழுவும் பங்கேற்று வருகிறார்கள். தமிழ்நாட்டின் முன்னேற்றமானது சுவிஸ் வரைக்கும் பரவி இருக்கிறது.
ஆனால் கிண்டியிலிருந்து கொண்டு ஒருவர் இன்னமும் பொய்யை கிண்டிக் கொண்டிருக்கிறார். பூனை கண்ணை மூடிக்கொண்டதால் உலகம் இருண்டு விடாது என்பதைத்தான் ஆளுநருக்கு பதிலாக சொல்ல முடியும் என்று ஆளுநர் குறித்து அதில் காட்டமாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ரவியின் பதவிக்காலம் முடிந்தும் இன்று வரை ஆளுநர் ரவியை மாற்றாமல் காலதாமதப்படுத்தி வருகிறது ஒன்றிய பாஜக அரசு. மேலும் தமிழகத்திற்கு பொதுவாக செயல்படாமல் ஒன்றிய பாஜக அரசுக்கு சாதகமாக செயல்பட்டு வேண்டுமென்றே தமிழக முதலமைச்சரை சீண்டி பேசி வரும் ஆளுநர் ரவிக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. அநேகமாக alunar Ravi ராஜினாமா செய்யப்படுவார், புதிய ஆளுநர் தமிழகத்திற்கு தேர்வு செய்யப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை விரைவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிடுவார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர்.